அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கிட்டையுமே ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு, தொடர்ந்து என்னோடய வீடியோக்களை நீங்கள் எல்லாருமே பாருங்கள், லைக்ஸ் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலில் ஷேர்ஸ் பண்ணுங்கள். என்னோடய வாழ்க்கையில் நான் நிறைய கனவுகள், ஆசைகள் என் மனசில் இன்ன வரைக்கும் இருக்குது. நான் ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு நல்ல வேலையிலையோ, நான் ஒரு ஆண்டர்பிரினர், அதாவது நான் சொந்தமாக தொழில் தொடங்கி நிறைய படிக்காத பெண்களுக்கும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய கனவு லட்சியமாகவே இப்போ வரைக்கும் இருக்குது. ஆனால் எனக்கு இப்போ நாற்பது வயசு ஆகுது. இதில் எதுவுமே எனக்கு நிறைவேறல. காரணம் என்னென்னா, என்னோட குடும்பம், வாழ்க்கை அப்படின்றதுக்கு எனக்கு டைம் சரியாக இருக்குது. நான் மட்டும்தான் என்னோடய வேலைகளை குடும்பத்தில் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் இந்த நிலமையில எனக்கு வீட்டில் குழந்தைய பார்த்துட்டு வேலையை பார்த்துட்டு நான் என்ன வேலை செய்ய முடியும் அப்படின்னா, நிச்சயமாக நான் டியூஷன் எடுக்கணும் அப்படின்றது என்னுடைய நான் நிறைய நாள் வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஒரு கனவு. அதாவது ஒரு படிக்க முடியாத குழந்தைங்களுக்கு, ஏன்னா என்னோடய அப்பா அம்மா வந்து படிக்காதவங்க, ஆனால் நாங்கள் ரெண்டு டிகிரி படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த கஷ்டம் வந்து ஒரு படிப்பு இல்லாதவங்க வாழ்க்கையில் ஒரு படிப்புனால எவ்வளோ ஒரு பெரிய நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்றது எனக்கு வந்து நல்லாவே புரியும். அந்த மாதிரியான ஒரு படிப்பை, ஒரு கல்வியை வந்து ஒரு டியூஷன் போக முடியாத குழந்தைங்க, வீ அந்த மாதிரி ஒரு பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்றது என்னுடைய மிகப்பெரிய ஒரு லட்சியம். நான் சாகிறதுக்குள்ளே நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு கனவை நான் நிச்சயமாக நிறைவேற்றணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு வருமானன்றது எதுவும் கிடையாது. ஏன்னா வந்து நான் வீட்டில் ஏதாவது கொஞ்சம் நேரம் தைப்பேன், மற்றபடி வந்து வீட்டில் காலையில இருந்தால் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்னால் வேலை சரியாக இருக்கும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ எனக்கு வந்து நான் டியூஷன் எடுக்கணும். எனக்குன்னு ஒரு டியூஷன் சென்டருக்கு போகணுன்னா அங்கே ஒரு வாடகை கொடுக்கணும். அதுக்கு வந்து குழந்தைங்களுக்கு ஒரு ஃபேனு, ஒரு லைட்டு, ஒரு வாடகைக்கு அந்த மாதிரியான செலவுகள் எல்லாமே நம்ம பண்ண வேண்டி வரும். ஒரு அட்வான்ஸ் கொடுக்கணும். அந்த மாதிரி எனக்கு என்னென்னா வந்து என்னோடய வீடியோஸை நீங்கள் யூடியூப்பில் நான் போடுறத நீங்கள் பார்த்தீங்கனாலே எனக்கு போதும். ஏன்னா எனக்கு யூடியூப்பில் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு வருமானமும் ஆறு வருஷமாக ஒரு ரூபா கூட எனக்கு வந்ததே கிடையாது யூடியூப்லேருந்து. எனக்கு யூடியூப்லேருந்து கொஞ்சம் வருமானம் வந்துச்சுன்னா நிச்சயமாக என்னோடய டியூஷனுக்கு ஒரு வாடகை கொடுத்து ஒரு டியூஷன் ஏற்பாடு பண்ணி குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, மற்ற வந்து என்னால் முடிஞ்ச உதவிகளை நிச்சயமாக ஒரு கல்வி சம்மந்தப்பட்ட உதவிகளை படிக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு, அதாவது அடிப்படை தொடக்க கல்வி, ஒரு எல்கேஜி யூகேஜிலேருந்து படிக்கிற குழந்தைங்கள்லேருந்து ஒரு பத்தாவது வரைக்கும் படிக்கிற குழந்தைங்களுக்கு மேக்ஸ், இங்கிலீஷு நல்லா சொல்லிக் கொடுக்கணுன்றது என்னோட ஆசை. இடையில நான் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கும் நான் படிச்சுட்ருக்கிறேன். எவ்வளோ தான் நான் படித்து சம்பாதிச்சு கண்டிப்பாக நான் நல்லா இருப்பேன். ஏன்னா நான்